லவ் வித் அரேஞ்ச் goverment மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுவான், யாரு நோ சொல்லுவாங்க, அதை சொல்லுப்பா. உண்மைதான், goverment மாப்பிள்ளைனாவே அது ஒரு இதானே. ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் goverment மாப்பிள்ளைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. வாசு ப்ரோ தப்பா பேசாதீங்க, நல்லது பேசுங்க, நல்லது மட்டும் பேசுங்க. அது சில பேர் அப்படிதாங்கண்ணா, சில பேர் திருத்த முடியாதவங்க இருப்பாங்கண்ணா, மாற்ற முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க, திருத்த முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க. நான் இங்கே எவ்வளோதான் பண்ணாலும் நான் அப்படிதான் இருப்பேங்கிறவங்க இருப்பாங்க. நம்ம தான் மாறிக்கணும், அவங்க மாற மாட்டாங்க, நம்ம தான் மாறிக்கணும். லவ் இருந்தாலும் வீட்டில் சொல்லித்தான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர். காதல் தேசத்து கண்மணி செம்மையா இருக்கு. பேடு சொல்லுடா டேய், இங்க பாரு சந்தோஷம் உன்னை கேட்குறாரு பாரு வாசுதேவன். போலீஸ்னா யோசிப்பாங்க ப்ரோ, ஒழுங்கா வீட்டுக்கு வராம ஊர் ஊரா போவாங்கன்னு. இன்னொன்று என்ன தெரியுங்களா, போலீஸ்னா இருபதுலேயே ஜாயின் பண்ணிட்டேன் போலீஸுக்கு. Super super. Okay bye சகோதரி, குட் நைட், மீண்டும் சந்திப்போம். ஓகே பாய் பாய் சுமைல் ஜோசனா. டைம் இருக்கிறப்ப லைவுக்கு வாங்க, வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா அண்ணா? ஃப்ரீயாக இருக்கிறப்ப வாங்க லைவுக்கு. பீட்டர் அண்ணா சாப்பிட்டீங்களா? பீட்டர் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா அண்ணா? பீட்டர் அண்ணா என்ன இன்னைக்கு பிரின்சஸ் அண்ணா வாழை காணோம், நேற்று மருந்து போட்டது இன்னுமா தூங்கிட்டு இருக்காரு பிரின்சஸ் அண்ணா. ஜோசப் ப்ரோ என்ன ப்ரோ சொல்லுங்க. Good morning good morning. நல்லதே பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க ஜோசப் ப்ரோ, ஓகேங்களா? இந்த தமிழ்நாடு பற்றி இந்த மாரி எங்கள் நாட்டு இதை பற்றிலாம் பேசிட்டு இருந்தீங்க எனக்கு கோவம் வந்துடும். அதனால உங்கள் நான் கமெண்ட் அதிகமாக படிக்கிறது இல்லை, புரியுதுங்களா? வந்தீங்கன்னா நல்லா பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க. எங்கள் இதை பற்றிலாம் பேசுனீங்க எனக்கு செம கோவம் வந்துடும். சோறு தின்னுற டைமில் சேட்டன் சாயா குடிச்சான்னு கேட்கலாம். கேட்குறாரா? சாயா குடிச்சான்னு கேட்குறாரு. பீட்டர் ப்ரோ வெளியே இருக்காரு. ஆமாம் அண்ணா சொன்னாங்க வெளியே இருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படியா? சாரி. தமிழை பற்றி எங்களை பற்றி பேசினேன் எனக்கு செம கோவம் வந்துடும், சரிங்களா? ப்ரோ லவ் அக்செப்ட் பண்ணலை பண்ணலனாலும் பொண்ணு என்னத்தான் மேரேஜ் பண்ணி இருக்கும். இல்லை அதான் ஓடி போயிருப்பீங்க, அவ்வளோதானே. ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. டேய் ஒழுங்கா பேசுடா, அக்கா லைவ்ல பேட் வேர்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். உனக்கு தெரியுமா சந்தோஷம்? உனக்கு தெரியுமா அவனை? வாங்க கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ப்ரோ நானும் லவ் மேரேஜ் தான். ஃபோர் இயர்ஸ் லவ். பாருங்க, நாலு வருஷமா லவ் பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம லவ்ல. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ? வாங்க சுனில் சாசி ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சுனில் சாசி ப்ரோ? ஹாய் ஹலோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. அவன் யாருன்னு தெரியாதா கோய்? அப்புறம் ஏன் அவன் வந்து உன்னைக்கு உன்னை எப்போ பார்த்தாலும் நான் நான் இப்போ கமெண்ட் ஃபுல்லாக செக் பண்ணுறேன், ஒன்றை தான் என்னடா பேடுன்னு சொல்லி நேற்றோ முந்தா நாளும் நேற்றோ முந்தைய நாளா வந்தப்போ கூட ஒன்றை தான் திட்டிருக்கான். தோசை மீன் குழம்பு சூப்பர் சூப்பர். அப்படி இல்லையாக்கா, பொண்ணு வர ஓகே தான். நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், வீட்டில் போய் பேசி தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் செவன் இயர் லவ் ப்ரோ, ஸ்கூல்ல இருந்து. ஐயோ ஸ்கூல் லைஃப், ஸ்கூல்ல வா. Okay okay, super super. Tamil Nadu எனக்கு பிடிக்கு, எனக்கு தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இது என்ன வேன்ல கனியா? ஒன் இயர் ஒன்ஸ் வரவோமா? நேரலையில் ஃபோர் ரேவதி இருக்காங்க. ரேவதி ஒரு ஒரு லைவாக போய் எத்தனை ரேவதி இருக்காங்கன்னு கணக்கு பண்ணுறதா உங்களுக்கு வேலையா? ஆ இல்லை எத்தனை ரேவதி லைவ்ல இருக்குன்னு உக்காந்துருக்கதா உங்களுக்கு கணக்கு பண்ணுறதா வேலையான்னு கேட்குறேன் கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. யார் யார் வீட்டில் எத்தனை கொடை வச்சுன்னு கணக்கு பண்ணுறதில்ல, லைவ்ல எத்தனை ரேவதி இருக்குன்னு கணக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. உன்னை எனக்கா உங்கள் ஒய்ஃபை பேச சொல்லுங்க, நான் சொல்கிறேன். லைவ் லைவாக போய் எத்தனை ரேவதி இருக்குன்னு உங்கள் வீட்டுக்காரர் கணக்கு பண்ணிட்டு வராரு, கொஞ்சம் பார்த்து உஷாராக பிடிச்சி வைங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா ப்ரோ? யார் வீட்டில் என்ன கொடை வச்சுருக்கோம், என்ன பிரச்சனை சொல்கிறாங்க மழை நேரத்தில் காற்று நேரத்தில், அதை கணக்கு பண்ணுறதில்ல, எத்தனை ரேவதி இருக்குன்னு கணக்கு பண்ணுறதா உங்களுக்கு வேலை.